இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க காளிகாப்பான். புது வீடு, ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பெரிய கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வீடு சூப்பராக கட்டியிருக்காங்க. தனி வீடு. 2 பெட்ரூம்லேயுமே 2 அட்டாச் பாத்ரூம் வந்துடும், ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா. கிழக்கு பார்த்த வீடு. நாங்கள் மீடியேட்டர், எங்களுக்கு கமிஷன் வந்து 10,000 ரூபா வரும். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவர்கள் தொடர்பு கொள்ளவும்.